எல்லாரும் ஆர்வமா காத்துட்டு இருக்கிற ஒரு விடயம் தான் வந்து 2025ஆம் ஆண்டு கால் பண்ணக்கூடிய இந்த காலேஜ் ஆஃப் எஜுகேஷனுக்கான அப்ளிகேஷன். ஸோ 2023 2024 ஏழு எழுதின மாணவர்களை அடிப்படையாக கொண்டு நிறைய பேர் கேட்குறீங்க 2022க்கு முடியுமான்னு கேட்டு, உங்களுக்கு 2021 22க்கு வந்து கால் பண்ணி முடிச்சுட்டாங்க. ஸோ அப்போ அடுத்த பெச் 2023 2024 ரெண்டு ஏழு பெச்சுக்கு தான் என்ன செய்ய போறாங்கன்னு சொன்னா இந்த வருடம் வந்து கால் பண்ண போறாங்க. ஸோ மற்ற 2022 பழைய பேட்ச் வந்து அப்ளிகேஷன் போட முடியாதுங்கிறதை நான் வச்சுக்கொள்ளுங்க. ஸோ அதுக்கான Gazette வந்து இன்னும் என்ன செய்யப்படுதுன்னா வெளியிடப்படலை. செப்டம்பர் மாதம் வெளியிடப்படுதுன்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. நிறைய ஒஃபிஷியலான வெப்சைட்ல கூட வந்திருக்கு. அவங்களோட வெப்சைட் கூட டெம்பரரியா வந்துருச்சுன்னா செட் பண்ண மாதிரி அப்ளிகேஷன் போடாதீங்கன்னு வந்துருக்கு. ஏன்னா Gazette இன்னும் வரல. இந்த வீடியோ 2 செப்டம்பர் மாதம் 2025 16ஆம் தேதி ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த வெள்ளி, அதாவது 19ஆம் தேதி வரக்கூடிய Gazette வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, மிஞ்சி போனா 26ஆம் தேதி, அது 2 நாளே எப்பயாவது வந்துடும். ஓர எதிர்பார்க்காதீங்க. வார டேட்ல இருந்து மேக்சிமம் ஒரு 20 நாள்ல இருந்து ஒரு மாசத்துக்கு அப்ளிகேஷன் ப்ராசஸ் பண்றதுக்கு தந்திருப்பாங்க டேட். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அனலைஸ் பண்ணணும் கெசட்டை வச்சு, அதுல இருந்து என்ன செய்யணும்னு சொன்னா அடுத்து அப்ளிகேஷன் போடணும். இப்ப இந்த வீடியோல நாம என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, லாஸ்ட் இயர் ஒரு ப்ராசஸ் நடந்துதான் இருக்கும். லாஸ்ட் இயர் வந்து அப்ளிகேஷன் பார்த்து போட்டு Gazette வாசிச்சிருப்பாங்க, அதுல இருந்து அப்ளிகேஷன் போட்டிருப்பாங்க, அதுல இருந்து வந்து இன்டர்வியூக்கு லிஸ்ட் செலக்ட் பண்ணிருப்பாங்க, அதுல இருந்து காலேஜுக்கு போயிருப்பாங்க. கிட்டத்தட்ட 2021 22 நடந்த மாதிரி தான் இந்த 2023 24 நடக்குது. ஏன்னு சொன்னா அந்த 2020 ரிசல்ட்ஸ் வந்து அந்த காலப்பகுதியிலேயே காலேஜுக்கு அறிவிச்சாங்க. அதே மாதிரி இப்ப 2024 பேட்சுக்கு ரிசல்ட்ஸ் வந்து யூனிவர்சிட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் போயிட்டு இருக்கிற டைம்ல என்ன செஞ்சிருக்காங்க, காலேஜுக்கு அறிவிக்க போறாங்க. ஸோ நடக்க போற விடயம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாம 2023 20ஓட 2023 24 இந்த பாஸ் வீதமும் 7 ரிசல்ட்ஸும் கொஞ்சம் நல்ல கூட இருக்கு. ஸோ இந்த இடத்த ஜெட் ஸ்கோரும் வந்து என்ன செய்யப்படும்னு சொன்னா உங்களுக்கு கன்சிடர் பண்ணப்படும். ஏன்னு சொன்னா நிறைய போட்டி கூட்டிட்டு அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். என்ன பார்க்க போறோம்னு சொன்னா இன்னாரிக்கு செலெக்ஷன் லிஸ்ட், கிட்டத்தட்ட செலெக்ஷன் லிஸ்ட் சொன்னா இன்டர்வியூக்கு செலக்ட் பண்ணாங்க. வளமையா அதுக்கு முதல் இருக்கிற பெஞ்சுகளை எப்படி செலக்ட் பண்ணுவாங்க, இப்ப 10 பேர் தேவையான ஒரு 30 பேரை கூப்பிடுவாங்க, அதுல இருந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஆனா லாஸ்ட் இயர் வந்த கெசட்டை பொறுத்து, லாஸ்ட் இயரை பொறுத்த வரைக்கும் 10 பேர் தேவையான ஒரு 10 பேர் தான். அது மேக்சிமம் செலக்ட் ஆக போவங்களை மட்டும் தான் இன்டர்வியூக்கு எடுத்திருந்தாங்க. ஸோ நான் ஹைல இருக்கிற இன்டர்வியூ லிஸ்ட். ஸோ இந்த இவ்வளவு பேரை இணைஞ்சிருந்தாங்கன்னு சொன்னா இன்டர்வியூக்கு கால் பண்ணியிருந்தாங்க. 2 பேட்ச் நம்ம கிட்டத்தட்ட 7000 பேருக்கு மேடைக்கும் வேண்டாம். இதுலயும் சிலர் அவங்க என்ன செஞ்சிருக்கலாம், செலக்ட் ஆகாம இருந்திருக்கலாம். அதுக்கு பதிலா வேற ஆக்களை என்ன செஞ்சாங்க, கூப்பிட்டு அவங்க செலக்ட் பண்ணிப்பாங்க இந்த லிஸ்ட். ஸோ இந்த லிஸ்ட்ல வச்சு தான் நாம் என்ன செய்ய போறோம்னா ஒரு அனுமானத்துக்கு வரப்போறோம். ஒரு என்ன மாதிரி ஜெட் ஸ்கோர் பேஸ்டுக்கு வந்து எடுத்திருக்காங்க, அதாவது இந்த யூனிவர்சிட்டிக்கு அந்த காலேஜுக்கு வந்து லாஸ்ட் இயர் வந்து எப்படி எடுத்திருக்காங்கிறத பார்க்க போறோம். இப்போ உதாரணத்துக்கு எல்லாரும் கேட்கறது இதுதான், எந்த ஜெட் ஸ்கோருக்கு யூனிவர்சிட்டி கிடைக்குமாங்கிறது. இங்க நாம கன்சிடர் பண்ணணும், லாஸ்ட் இயர் ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல வந்து இத்தனை ஒரு 10 பேர் தேவைன்னு கேட்டிருந்தாங்கன்னு சொன்னா அடுத்த வருஷம் அதே கோர்ஸுக்கு அதே டிஸ்ட்ரிக்ட்ல 10 பேர் வேணுமான்னு இருக்காது, கூடலாம் குறையலாம். ஏன்னா இது 2000 நான் அன்னைக்கு அந்த வருஷம் ஞாபகம் இல்லை, இத்தனை வருடத்துல பென்ஷன் போக போறவங்க, அடுத்தது இத்தனை டீச்சர்ஸ் மாதிரி வேணுங்கிறது அந்த பேஸ்ல தான் ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல இந்த டீச்சர்ஸ் வேணும் இப்படி வேணும்ன்றது அடிப்படையில் கால் பண்றாங்க. ஸோ அதுல அது மாறுபடும், அதை வச்சு இந்த செட் ஸ்கோரும் மாறுபடும். ஆனா ஒரு அனுமானிக்கலாம் இந்த அளவுக்கு தான் எடுத்திருக்காங்க, எந்த பாடத்துக்கு போட்டி கூட இருக்கு, எந்த பாடத்துக்கு போட்டி. ஏன்னா நான் யூனிவர்சிட்டி அப்ளிகேஷனும் போடுறேன், காலேஜும் போடுறேன். அப்ப எனக்கு 2000 பழைய பெட்சிக்குரிய அதே கிடைக்கிற ரிசல்ட்ஸ் தான் இந்த வருஷம் வந்துருக்கு, கொஞ்சம் கூட தான் வந்திருக்கு. அதை விட போன வருஷத்தோட இந்த வருஷம் 2023 24 ரிசல்ட்ஸ் கூட வந்திருக்கு. அப்ப காலேஜுக்கும் வந்து போட்டித்தன்மை கூட இருக்கும். அந்த பேஸ்ல தான் இதை வச்சு அனலைஸ் பண்ணி நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். ஆனா இதை வச்சு இவ்வளவு தேங்க வைக்கிறதுங்கிறது கஷ்டம். அதனாலதான் 4 நாளா மெனக்கட்டேன் செஞ்சேன். ஏஐ சிஸ்டம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி கடந்த எக்ஸல் ஷீட்ல மெனக்கட்டேன். இன்னும் இருக்கிற அனலைஸ் ரிப்போர்ட் எடுத்திருக்கேன். அதாவது ஒவ்வொரு கோர்சஸ்க்கும் கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட கோர்சஸ் இருக்கேன், 47 லட்சம். அதுல வந்து தமிழ் மீடியம் சிங்கள மீடியம் இருக்கிறதால நாம அதுல தமிழ் மீடியமும் இங்கிலீஷ் மீடியமும் நாம போடுவோம், அப்ளை பண்ணுவோம். ஸோ அதை பேஸ் பண்ணி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டையும் எந்த அளவுக்கு எடுத்திருக்காங்கிறத உங்களுக்கு சொல்லி எல்லா டீட்டெயில்ஸும் நான் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இதுல தனிப்பட்ட டிஸ்ட்ரிக்ஸ்ல சொல்ல முடியாது. ஆனா அவரேஜா ஓவராலா ஒரு ஒரு பாடத்துக்கு எந்த மாதிரி எடுபட்டிருக்கு, எந்த டிஸ்ட்ரிக்ட் அதிகமா பாடுபட்டிருக்கு, இப்படித்தான் பாடுபடுங்கிறத பார்க்க போறோம். ஸோ நான் உங்கள்கிட்ட கேட்கறது ஒன்றுதான், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா ஃபியூச்சர்ல வர வீடியோக்கெல்லாம் தொடர்ச்சியா வர பார்க்கலாம். ஏன்னா இனி அடிக்கடி நிறைய வீடியோஸ் போட போறதும் பர்சனலா என்னை கண்டெக்ட் பண்ணி அப்ளிகேஷன் போட போறீங்க, அனலைஸ் பண்ண போறீங்கன்னா நான் அதுக்குரிய பேமெண்ட் எடுத்து தான் செய்வேன். ஏன்னா இது ஒரு நீங்க செய்ய வேண்டிய வேலையை நான் தனிப்பட்ட முறையிலிருந்து நான் செஞ்சு உங்களுக்கு தரத்தால அதுக்கான கூலியை நான் செய்வேன், பெற்றுக்கொள்வேன். ஆனா அதே சமயம் நீங்க டவுட் இருந்துச்சுன்னு சொன்னா எங்களோட NCOE குரூப்ல நீங்க என்ன நேமை டெக் பண்ணி கேட்டீங்கன்னா நான் அதுல உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வேன். அதுக்குரிய பேமெண்ட்லாம் இல்லை. தனிப்பட்ட முறையில செஞ்சீங்கன்னு சொன்னா நான் அதுக்குரிய பேமெண்ட் நான் எடுப்பேன். தேவையானவங்க முன்னுக்கு கண்டெக்ட் நம்பர் போடுவேன் ஸ்கிரீன்ல. அதை பார்த்துட்டு என்ன செய்யுங்கன்னு சொன்னா அந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க, கோல் எடுக்க வேணாம். கோல் எடுத்தா நான் ஆன்சர் பண்றது கிடையாது. நிறைய கோல் வாரத்தால முக்கியமான மற்ற ஒஃபிஷியல்ஸ் கோலும் வாரத்தால எனக்கு கோல் ஆன்சர் பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால மேக்சிமம் இந்த வாட்ஸ்அப்புக்கும் டெக்ஸ்ட் மெசேஜில் போடுங்க. நான் அதை பார்த்துட்டு அதை உங்களுக்குரிய ரிப்ளை தரக்கூடிய நான் இன்னைக்கு தருவேன். இல்லாட்டி பேமெண்ட் சிஸ்டத்துக்கு பேமெண்ட் சிஸ்டம் டீட்டெயில்ஸை நான் அனுப்பி வைப்பேன். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முதல்ல இந்த வீடியோ பார்த்துருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் jamzith Hasan.
¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho, moreno, penetra tu.
இப்ப இந்த பாடங்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமான விடயம், ஒரு ஸ்பெஷலா எடுக்கக்கூடிய பாடங்களுக்கான போட்டித்தன்மை வந்து கொஞ்சம் குறைய இருக்கும். கொஞ்சம் ஜென்ரலா எல்லாரும் அப்ளை பண்ணக்கூடிய போட்டிகளுக்கு கோர்சஸுக்கு வந்தான ஜெட் ஸ்கோர் பேஸ் வந்து கொஞ்சம் கூட இருக்கும். இப்போ நார்மலா பார்த்தோம்னா பிரைமரி எஜுகேஷனுக்கு கிட்டத்தட்ட 303 பேருக்கு என்ன செய்யப்பட்டிருக்குன்னா தமிழ் மீடியத்துல இன்டர்வியூக்கு வந்திருக்கு, இன்டர்வியூ லிஸ்ட் வந்திருக்கு. ஓவராலா இலங்கையில 2024 தனித்தனி என்ன பிரிச்சோம்னா கொஞ்சம் டீப்பா போய்த்திருமுங்கிறதுக்காண்டி நான் ஜென்ரலா 2021-22 ஃபுல்லா ஓவராலா தான் பார்க்கும். மேக்சிமம் செட் ஸ்கோர் வந்து 2.0. அதாவது ஒரு பொடியனுக்கு லோ கிடைச்சிருக்கும். அந்த யாரும் ஆணோ பெண்ணோ லோ கிடைச்சிருக்கும். அந்த மாணவன் அதை விட்டுட்டு காலேஜுக்கு வந்திருக்கான். ஸோ இதான் நீங்க பிரச்சனை. யூனிவர்சிட்டி கிடைக்கிறவங்க யூனிவர்சிட்டிக்கு போனா இதுல செட் ஸ்கோர் என்ன குறைய போகுது, ரிசல்ட்ஸ் என்ன குறைய போகுது. ஆனா நிறைய பேர் என்ன செய்யறாங்க ஏன்டா அவங்களோட அந்த யூனிவர்சிட்டி லைஃப்பை விட்டுட்டு காலேஜுக்கு போறாங்க, அதனால கூடுது. ஸோ மேக்சிமம் செட் ஸ்கோர் பாத்தீங்கன்னா 2.0 பிரைமரி எஜுகேஷன் தமிழுக்கு சொல்லிட்டீங்க. மினிமம் வந்து -0.3. எங்க அந்த -0.3 வந்திருக்கேன்னு சொன்னா ஜஃப்னால ஒரு பிள்ளை எடுபட்டிருக்காங்க. அவங்க ஜஃப்னால 29 பேரு, அதுல மைனஸ். இப்ப இந்த மைனஸ் எல்லாம் வந்து அப்ப செலக்ட் பண்ணி தான் இருக்காங்கன்னா அதுக்கு ரீசன் என்ன இருக்கும்னா உங்களோட OLA ரிசல்ட்ஸை தாண்டி சில டைம்ல நீங்க நேஷனல் லெவல்ல ஏதாவது சர்டிஃபிகேட் வச்சிருப்பீங்க, நேஷனல் ஃபெஸ்ட் ஏதோ இன்டர்நேஷனல் லெவலில் வச்சிருப்பீங்க, அதுகளும் என்ன செஞ்சிருக்கீங்கன்னா தாக்கத்தை செலுத்திருக்கும். ஸோ அந்த டிஸ்ட்ரிக்ட் அந்த அடிப்படையில் எடுக்கிற டைம்ல வந்திருக்கு. மற்றபடி மைனஸ்ல ரொம்ப குறைவா இருக்கும். ஏனெண்டா எவரேஜ் செட் ஸ்கோர் வந்து பிரைமரி எஜுகேஷன் வந்து 1.1, அதாவது ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி ஆர்ட்ஸ்ல போறது தான் வந்து எவரேஜ் சராசரியானது உண்டு. ஆ கூட ஜெட் ஸ்கோர் வந்து எவரேஜ் ஜெட் ஸ்கோர் பார்த்தோம்னு சொன்னா பிரைமரி எஜுகேஷன் புத்தளம். ஏன்னா நான் போன வருஷம் கிட்டத்தட்ட நான் போட்ட 100 அப்ளிகேஷன்ல நான் 50 கிட்ட புத்தளம் டிஸ்ட்ரிக்ட் அந்த ஏரியாது எல்லாருமே ஒரே வகையான பாடத்திட்டம் தான் வச்சிருக்கீங்க. அதிகமாக ஜியோகிராபி வச்சிருக்கீங்க, சோசியல் சயின்ஸ் பாடம் தான் எடுத்து வச்சிருக்கீங்க ஆர்ட்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால என்ன செஞ்சிருக்கீங்கன்னு சொன்னா அங்க போட்டி கூட இருக்கு. அதனாலதான் பிரைமரி எஜுகேஷனுக்கு வந்து ரொம்ப செட் ஸ்கோர் கூட இருந்துச்சு. 1.3 எவரேஜ் புத்தள டிஸ்ட்ரிக்டை மட்டும் பார்த்தோம்னா தமிழ் மீடியத்துல 1.3 செட் ஸ்கோர் வந்து இருக்கு. குறைய வந்து மன்னார்ல வளர்ந்தேன்னு சொன்னா வளமையா மன்னார்ல பிள்ளைகள் அந்த செட் ஸ்கோர் வந்து குறைவு. அதனால அந்த மன்னார்ல உங்களுக்கு செட் ஸ்கோர் குறைய இருந்தா மேக்சிமம் போடுங்க. யாருமே போடாம இருக்க போடா, போடுங்க. நமக்கு கிடைக்க கிடைக்காதுங்கிறது அந்த டைம்ல நமக்கு இறைவன் எப்படி நாடு இருக்குன்னு அதை பொறுத்து தான். போட வானான்னு சொல்லவே மாட்டேன், எல்லாரும் போடுங்க அப்ளிகேஷன். ஸோ 0.8 செட் ஸ்கோர் அவரேஜா வந்து மன்னாருக்கு இருக்கு. கூட லாஸ்ட் இயர் வந்து நுவரெலியால இருந்து எடுத்திருந்தாங்க நிறைய பேர். அடுத்தது வந்து சில 1-2 பேர் எடுத்தது வந்து என்னன்னா ஹம்பாந்தோட்டம் ஒன்றாக்களெல்லாம் 2-2 பேர் எடுத்திருந்தாங்க அந்த அடிப்படையில. அப்ப பாருங்க, இதுல அம்பாறையில 1.6 டொப் அந்த செட் ஸ்கோர், 1.8 பதுல, 1.8 பெட்டிக்கலோ, அப்படி மேக்சிமம் செட் ஸ்கோரே வந்து அங்க கூடுதலா இருக்கு. பொலனறுவையில 1.0, அதாவது தமிழ் மீடியம் இருக்கிறதுல வந்து என்ன செஞ்சோம்னு சொன்னா இப்படி இருக்கு. அந்த 2.0 மேக்சிமம் சொன்னது வந்து ட்ரிங்கோ மலையில, ட்ரிங்கோல தான் ஒரு பிள்ளை எடுத்திருக்காங்க. இப்போ அதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மேக்சிமம் 2.0, மினிமம் வந்து 0.4, மினிமம் வந்து 0.4 அதே ட்ரிங்கோ மலையிலே எடுபட்டிருக்கு. இதுல நெஸ்டலும் வரும் டிஸ்ட்ரிக்டும் வரும். டிஸ்ட்ரிக்ட் செட் ஸ்கோர் நெஸ்டலோட ஒப்படக்குள்ள கொஞ்சம் கூட எல்லாத்தையும் ஒத்த ஓவராலாக தான் செஞ்சிருக்கேன். ஸோ பிரைமரி எஜுகேஷன் இப்படி தான் இருக்கு. எவரேஜா 1.1 வரைக்கும் எடுபட்டிருக்கு. இந்த நிலைமையில தான் இருக்கு. ஏன்னா பிரைமரி ஆர்ட்ஸ் தொடக்கம் மெட்ஸ் பயோ எடுத்த பிள்ளைகள் வரைக்கும் போடலாம்ங்கிறதால. ரைட், அடுத்த பாடம் நம்ம பார்த்தோம்னு சொன்னா ரெண்டாவது வந்து பார்க்கறது சோசியல் சயின்ஸ் பாடம், தமிழ் மீடியம். ஸோ என்ன இங்கிலீஷ் மீடியம் இருக்கு. அது கிட்டத்தட்ட 121 பேருக்கிட்ட வந்திருக்கு. ஓவரால் ஆவரேஜான செட் ஸ்கோர் பார்த்தோம்னா 0.5. ஸோ ஏன்னா இது சயின்ஸாக மட்டும் அப்ளை பண்ணக்கூடாது இருக்கிறதால 0.5 தான் ஆவரேஜ் ஆனது. மேக்சிமம் 1.2, மினிமம் வந்து -0.4. ஸோ உங்க ஜெட் ஸ்கோர் 0.3 0.2 நீங்க பயப்படாம என்ன செய்யுங்கன்னா அப்ளிகேஷன் போடுங்க. உங்க டிஸ்ட்ரிக்டை பொறுத்த வரைக்கும் கார்டரை பொறுத்து உங்களுக்கு கிடைக்கும் கிடைக்காதது அமையும். ஆனா அவரேஜ் வந்து 0.5 தான். கிட்டத்தட்ட இதோட கொஞ்சம் கூடும் குறையலாம். நிறைய பேர் 0.7 0.9 வச்சிருந்தீங்கன்னா கட்டாயம் போடுங்க. அதிகமா வந்து பார்த்தோம்னா ஓவர் ஜெட் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா பதுளையில 0.8 அவரேஜ். லோ வந்து அவரேஜ் செட் ஸ்கோர் பார்த்தோம்னு சொன்னா புலனர்வையில -0.4, அம்பாறையெல்லாம் கூட பேர் எடுத்திருக்காங்க. அடுத்தது வந்து டொப் செட் ஸ்கோர் பெட்டிகுலோல இருந்து போயிருக்கு 1.2, மைனஸ் வந்து புலனர்வையில போயிருக்கு. அப்ப சராசரியா வந்து 0.5 சயின்ஸுக்கு. ஸோ சயின்ஸுக்கு என்ன செய்யுங்களா நீங்க போட பாருங்க. இப்ப 121 பேர் தான். ஆனா இதே பாத்தீங்கன்னு சொன்னா பிரைமரியில 300 பேர். அப்ப ஆக்களும் கூட போட்டி அதெல்லாம் பார்த்துக்கொள்ளுங்க. இது வந்து இந்த 121 இந்த வருஷம் வரலாம். ஆனா இன்னும் அம்பாறையில ஏற்கனவே 33 எடுத்ததுல அம்பாறையில குறையலாம் வானான்லாம். ஆனா எடுப்பாங்க, அதை கொஞ்சம் பண்ணணும். அதே சமயம் இங்கிலீஷ் மீடியத்தை பாத்தீங்கன்னா எவரேஜ் வந்து கூட 86 பேர் தான் எடுத்திருக்காங்க. சராசரி வந்து 0.7. மேக்சிமம் செட் ஸ்கோர் ஒரு பிள்ளைட வந்து 1.8. அது ஏன் அந்த 1.8 எடுத்த புள்ள வந்து என்ன டிஸ்ட்ரிக்ட் வந்து ஹம்பாந்தோட்டையில ஒரு புள்ள எடுத்திருக்காங்க. ஏ சிஸ்டத்தை வச்சு நான் அனௌன்ஸ் பண்ணினேன். அதுல வந்து சயின்ஸ் எதுக்கு நாம இதை ஒரிஜினல் ரிசல்ட்ஸ் இதே கொஞ்சம் பார்த்துருவோம். ஏன்னா 1.8 எடுத்து ஒரு பிள்ளைக்கு வந்திருக்கேன்னு சொன்னா ஏன்னா எனக்கு கொஞ்சம் ஏ சிஸ்டத்தை வச்சு செஞ்சதால கொஞ்சம் அதை செக் பண்ணி கொள்றது நல்ல. ஹம்பாந்தோட்டையில ஹம்பாந்தோட்டை ஓ 1.8 2021 பெச் ஒரு புள்ள நேஷனல் கார்டில் எடுபட்டு போயிருக்காங்க. ஒரு கேர்ள் தான் போயிருக்காங்க. 1.8க்கு. எனக்கு என்ன தெரியல, மெடிசின் கிடைச்சிருக்கும், ஏன் அதை விட்டுட்டு போனாங்க, என்ன அது என்ன மாதிரி சப்ஜெக்ட் எடுத்தாங்க அது டீட்டெயில்ஸ் இல்லை தானே. ஆனா 1.8 எடுத்த பிள்ளைகள் போயிருக்கு. அதே மாதிரி பார்த்தோம்னா 1.6 எடுபட்ட பிள்ளைகள், 1.8, அடுத்தது மாத்திரை 1.6, அங்கே சிங்கள ஏரியால இருக்கக்கூடிய அந்த பிள்ளைகள் வந்து அப்படி எடுபட்டு போயிருக்காங்க. மற்றபடி தமிழ் இதுன்னு பார்த்தீங்கன்னா அம்பாறையில 1.0 நார்மலா 1. ஜஃப்னால செட் ஸ்கோர் வந்து மேக்சிமம் ஆவரேஜ் வந்து 0.8 மேக்சிமம் செட் ஸ்கோரு. அடுத்து கழுத்துற 1.5 போயிருக்கு. அடுத்து கேட்கல, நான் இங்கிலீஷ் மீடியம் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ சில இப்படி இருக்கிறதால என்ன செய்யும், அது 1.8 அடுத்தது போனதால இப்போ போனதால என்ன செஞ்சாங்க அவங்களுக்கு காலேஜில் டீச்சர் ஆகிக்கலாம். ஆனால் என்ன மெடிசின் அது என்ன என்ன பாடம் எடுத்தாங்கன்னு தெரியா. ஸோ அக்ரிகல்ச்சர் அப்படின்னு எடுத்திருக்கலாம் தானே. ஸோ அதனால அது ஷூர் பண்ணிடலாம் இருக்கு. ஸோ இதான் இந்த நிலைமையில இருக்கு. இது ஓவராலாக பார்த்தீங்கன்னா சிங்கள மீடியம் பிள்ளைகளும் வருவாங்க. ஏன்னா இங்கிலீஷ் மீடியம் தானே இது. -0.5 லோ செட் ஸ்கோர். ஸோ 0.7 எடுபட்டு இருக்கு. தமிழ் மீடியம்ங்கிறது தமிழ் மீடியம் ஆக்கள் மட்டும் தான் போயிங்க, அதை நான் வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து மூணாவது வந்து மெட்ஸும் தமிழும் இங்கிலீஷும் இருக்கு. அதே மாதிரி பாய்ஸ் இருப்பீங்க. மெட்ஸுக்குரியது 94 பேருக்கிட்ட இன்றைக்கு வந்திருக்கு. 0.3 அவரேஜான 0.3. மேக்சிமம் செட் ஸ்கோரை வந்து 1.0, மினிமம் வந்து -0.2. ஸோ மெட் சயின்ஸ் ஆக்கள் மைனஸ் வந்தாலும் கவலைப்படாம போடுங்க. அதுல ஜஃப்னால தான் கூட பேர் எடுத்திருக்காங்க. ஜஃப்னால வந்து 45 பேர் எடுத்திருக்காங்க. அம்பாறையெல்லாம் ஹையான எவரேஜ் செட் ஸ்கோர் வந்திருக்கு 0.6. லோவானது வந்து மன்னார்ல வந்திருக்கு. எவரேஜே மன்னார்ல வந்து 0. மன்னாரை பார்த்தோம்னு சொன்னா மேக்சிமமே 0.3, மினிமம் -1. கிட்டத்தட்ட 2 பேர் தான் எடுத்திருக்காங்க அந்த மன்னார்ல. சில டிஸ்ட்ரிக்ட்ல ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டையும் அந்த எடுக்கிற விதம் ஜப்னால தான் கூட கூட பேர் எடுபட்டிருக்காங்க. ஸோ இப்படி இருக்கு. 0.3 எவரேஜ் ஓவராலா 94 பேர்கிட்ட வந்திருக்கு இன்றைக்கு. கிட்டத்தட்ட இதுல இருந்து தான் எடுத்திருப்பாங்க. அடுத்த மேத்ஸ் இங்கிலீஷை பார்த்தோம்னா இங்கிலீஷ் பார்த்தோம்னா 86 பேர் 0.5 செட் ஸ்கோர், மேக்சிமம் 1.2, மைனஸ் 0.3. அதுலயும் பார்த்தோம்னு சொன்னா ஓவரா கம்பஹா மாத்திரை அந்த சைடுல தான் கூட எடுபட்டிருக்கு. எவரேஜ் நம்மளோட இங்க ஜப்னால பார்த்தீங்கன்னா 0.5, அம்பாறு 0.7, புத்தளம் 0.4 மேக்சிமத்தை சொல்றேன் நான். அடுத்து ட்ரிங்கோமலை 0.07, பெட்டிகுலர் 0.5. ஸோ மெட்ஸ்ல வந்து இங்கிலீஷ் மீடியம் இங்கிலீஷ் பாடம் எடுத்துக்கணும் கூட இல்லை. ஞாபகம் இருக்கு எனக்கு இங்கிலீஷ்ல அந்த ரிசல்ட்ஸ் பற்றி ஒரு மூணாவது நாலாவது கேட்டகரியில இங்கிலீஷ் நல்ல ரிசல்ட்ஸ் இருக்கிறவங்களுக்கு ஏ லிங்க்ஸ் ஓ லிங்க்ஸ்ல ரிசல்ட்ஸ் இருக்கீங்க, ஜென்ரல் லிங்க்ஸ் இருக்கணும் அப்ளை பண்ணலாம். ஸோ அப்படி இருக்கும்னு சொன்னா நீங்க அதுக்கு கட்டாயம் செய்யுங்க, போட பாருங்க. ஸோ மெட்ஸை பார்த்தோம் பெரிய வீடியோவா போயிட்டுன்னு சொன்னா நான் பார்ட் 1 பார்ட் 2வா மாத்திடுவேன். ஏன்னா என்ன இவ்வளவு இருக்கு, கிட்டத்தட்ட 50 கோர்சஸ் கிட்ட சொல்லணும். சோசியல் சயின்ஸ் அதே போட்டி கூடுனது நம்புவீங்களான்னு தெரியாது. 75 பேருக்கிட்ட இன்றைக்கு வந்திருக்கு. சராசரி ஜெட் ஸ்கோர் வந்து 1.5. அதாவது பேராதனிய யூனிவர்சிட்டிக்கு வர்ற இது ஜெட் ஸ்கோர் தான் வந்து இந்த சராசரி 1.5. மேக்சிமம் செட் ஸ்கோர் வந்து 2.1, மினிமம் வந்து 0.7, மைனஸ் கூட கிடையாது. சோசியல் சயின்ஸ் தான் ரொம்ப இது. நிறைய பேர் நீங்க ஹிஸ்டரி எடுத்துட்டு வந்திருப்பீங்க, ஜியோகிராபி எடுத்துட்டு வந்திருப்பீங்க, அப்படியான பாடம் எடுத்து சிவிக்ஸ் எடுத்திருப்பீங்க. நீங்க நினைப்பீங்க எல்லாம் தனித்திருப்பீங்க, எல்லாமே சேர்த்து ஒரே பாடம் சோசியல் சயின்ஸ்ங்கிற ஒரு பாடம் தான். ஸோ எல்லா பாடம் ஏழு ஆர்ட்ஸ் எடுத்தவங்களும் இதுக்கு போடலாம். அந்த அடிப்படையில் அதுலேயும் அந்த கொமர்ஸ் எடுத்தவங்களும் ஒரு கேட்டகரி கொஞ்சம் ஒரு எத்தனை வீதம் போடலாம்னு நினைக்கிறேன். பழைய ஒரு வருஷத்துக்கு மேலே இது ஞாபகத்துக்கு சொல்றேன். கொமர்ஸ் எடுத்தவங்களும் இதுக்கு அப்ளை பண்ணலாம் ஞாபகம் இருக்கு எனக்கு. ஸோ எல்லாரும் அப்ளை பண்ணக்குள்ள எவரேஜ் ஜெட் ஸ்கோரே வந்து 1.5, மேக்சிமம் 2.1 வந்துருக்கு, 0.7. மேக்சிமம் வந்தது எங்கேன்னு பார்த்தோம்டா 1 தசம் 2 தசம் இதை எடுத்து யாரு யாரு இல்லை மேக்சிமம் 2 தசம் எங்க எடுத்திருக்காங்கன்னு பார்த்தோம்டா லிஸ்ட்ல அண்ணாக்கி ட்ரிங்கோமலையில தான் மேக்சிமம் ஜெட் ஸ்கோர் வந்திருக்கு. மினிமமும் அங்க 1.5 மினிமம் செட் ஸ்கோர் ஒன்று. போட்டியை பாருங்க, அதிகூடியாம எடுத்தது நுவரெலியால தான் வந்திருக்கு. நிறைய பேர் 1.5, 1.2. குருநால தான் 1.2 ஒன்று வந்திருக்கு. பெட்டிக்குலோல 1.5, சாரி மேக்சிமத்தை பார்ப்போம் 1.8. நான் பின்னுக்கு பார்த்துட்டீங்க. மினிமம் தான் சொன்னேன்னா 1.5, மேக்சிமம் 1.8. கொழும்புல என்ன நிறைய பிள்ளை நான் கண்டக்ட் பண்றவங்கள பேஸ் பண்ணி முல்லைத்தீவுல கூட 1.4 மினிமம், 1.7 மேக்சிமம், எவரேஜ் எல்லாம் 1 தசத்துல நிக்கி. ஸோ சராசரி பார்த்தோம்னா 1.5. ட்ரிங்கோல தான் ஹையஸ்ட் வந்து, மாத்தறையில லோ 1.0, நூறுல கூட பேர் எடுத்திருக்காங்க. ட்ரிங்கோமலையில கூட லோஸ்ட் காலியில தான் 0.7க்கு ஒரு புள்ள எடுபட்டிருக்காங்க. காலியில எத்தனை பேர் எடுத்திருக்காங்க? 3 பேர் எடுத்திருக்காங்க. எவரேஜ் வந்து மினிமம் வந்து 0.7. ஸோ இதுதான் சோசியல் சயின்ஸ் பாடம். ஸோ சோசியல் சயின்ஸ் பாடத்துல நல்ல செட் ஸ்கோர் இருந்தீங்கன்னா மேக்ஸிமம் இது பண்ணுங்க. இப்போ இப்படி ரெண்டு கேட்டகரி எல்லாத்தையும் விட உங்களோட சோசியல் சயின்ஸுக்கு இது கூடன்னு சொன்னா என்ன கூடன்னு சொன்னா நல்ல ரிசல்ட்ஸ் தான் சோசியல் சயின்ஸ் முன்னுரிமை கொடுங்க. மற்றதை விட சோசியல் சயின்ஸ் குறையண்டா அடுத்த ரெண்டாவது மூணாவது ஆப்ஷன்ல போடுங்க. அது மட்டும் இல்ல காடரையும் கவனிக்கணும், 75 பேர். ஸோ அதனாலதான் இந்த செட் ஸ்கோர் கூட இருக்கிறங்கிறதை நான் வச்சுக்கொள்ளுங்க. அடுத்து வந்து ஹிந்துசம். ஹிந்துசத்துல வந்து என்னன்னு பார்த்தோம்னு சொன்னா இது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். இது வந்து மத ரீதியான பாடங்களுக்கு மத ரீதியான அந்த சர்டிபிகேட்டுகள் அந்த இதுல இருக்கிறவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து நாலாவது கேட்டகரியில ஹிந்துசம் பாடத்தை ஒரு பாடமா எடுத்தவங்களுக்கு செஞ்சிருப்பாங்க, என்ன கொடுத்திருப்பாங்க. இந்த மாதிரி கெசட் வரைக்கும் மாற்றமா வந்தா நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். வளமையா வாரத்துல அடிப்படையில் அப்படித்தான் இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தோம்னா 47 பேரு, அதுல 0.4 எவரேஜ், மேக்சிமம் 1.1, மினிமம் -0.4. கிளிநொச்சிலாம் கூட எடுத்திருக்காங்க, 10 பேர் எடுபட்டிருக்காங்க. அடுத்து ஜப்னால எவரேஜா வந்து 0.4. இந்துசத்துல நல்ல ரிசல்ட்ஸ் இருக்கும்னு சொன்னா நம்பி போடுங்க, கட்டாயம் போடுங்க. எனக்கு போன முறை எனக்கு இப்ப நான் வரைக்கும் ஒரே ஒரு ஆள் மட்டும், ஏன்னா இஸ்லாம் படத்துல போட்டாங்கன்னு சொன்னேன், மௌலவி அவங்கள தான் கூட மேக்சிமம் எடுத்தாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இவர் மட்டும் எனக்கு ஒரு பொடியமா ஞாபகம் இருக்கு. என்னன்னா அவரோட செட் ஸ்கோர் குறைய எடுத்து நார்மல் இருக்கிற பொடியன் கூட இன்டர்வியூக்கு வந்திருக்கி இந்துசம் போட்டியாமன்னு சொல்லியிருந்தாரு. சரியான. ஸோ இது வந்து அந்த 4 சர்டிஃபிகேட்டுக்கு முன்னுரிமை. ஆனா உங்களுக்கு நல்ல செட் ஸ்கோர் நல்ல இது இருக்கும்னா நீங்க என்ன செய்யுங்க, இந்த பாடத்துக்கு முன்னுரிமை கொடுத்து போட்டு பாருங்க. அதை விட மற்ற கோர்ஸுக்கு நல்லா இருக்கும்னா அதுக்கு நீங்க முன்னுரிமை கொடுக்கலாம். உங்களோட பாடம், உங்களோட செட் ஸ்கோர், உங்களோட கார்டர் எல்லாத்தையும் பேஸ் பண்ணி தான் இது போடணும். ஸோ இது வந்து ஹிந்துசம் பாடத்துக்கு எவரேஜா வந்து 0.4 எடுத்திருக்காங்க. வவுனியால தான் எவரேஜ் செட் ஸ்கோர் கூட 0.9, கண்டியில -0.8, கிளிநொச்சியில கூட பேர் எடுத்திருக்காங்க. டொப் அந்த கிளிநொச்சியிலேக்கு மைனஸ் லோ குறைய நேஷனல் கேட்டகரியில் எடுத்தது ட்ரிங்கோமலையில் எடுத்திருக்காங்க -0.4 இந்துசம். இதே மாதிரி அடுத்த மத ரீதியான இன்னொரு பாடம் வந்து இஸ்லாம், அதுவும் 0.4 தான் இருக்கு, 47 பேர் கிட்ட. அது 1.3 மேக்சிமம், -0.2 அம்பாறையிலேருந்து கூட போயிருக்கு. அடுத்து பெட்டிக்குளவுல இருந்து 8 பேர் போயிருக்காங்க. எவரேஜ் பார்த்தோம்னா 0.6, சாரி 0.3, 0.5. இஸ்லாம் பாடம் இப்போ இதை பார்த்தீங்கன்னா ஷுவரா சொல்லலாம். 0.6 எடுத்த ஒரு புள்ள 0 மேக்சிமம் அம்பாறையில, மினிமம் 0.1 மேக்சிமம் அந்த இஸ்லாம் பாடம் மௌலவியா அப்படி இருந்திருப்பாங்க. ஏன்னா அதுல அவங்க ஏன்னா நான் வாயில சொல்லல, இது அவங்களோட கெசட்ல வாருது. கெசட்ல இந்த மாதிரி தான் நாங்கள் எடுப்போம் போட்டு வருது. ஸோ அது மட்டும் இல்லாம இதை தாண்டி இந்த கத்தோலிக் அண்ட் கிறிஸ்டியானிட்டி இருப்பாங்க, அடுத்தது புத்திசம் இருப்பாங்க, அதுல மொங்க் அந்த பிரதர் சிஸ்டர்ஸ் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் டீப்பா 2022 21 அந்த 5 வருஷம் பின்னோக்கி அதுக்குள்ளேயும் செக் பண்ணுவாங்க. அதுல இருக்கிறவங்க மட்டும் ஸ்பெஷலா போடலாம். இப்ப 2023 24 போடலாம் சொல்லணும். அப்படி இல்லாம 2022 21 20 19 கூட ஒரு 5 வருஷத்துக்குரிய ஆட்கள் அந்த துறவரம் செஞ்சவங்க அவங்க வந்து என்ன செய்யலாம்னு சொன்னா அப்ளை பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். வலிமை அது வாரது. ஸோ அதுல எல்லாம் அவங்க டீப்பா போவாங்க. கத்தோலிக்கும் கிறிஸ்டியானிட்டியும் வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னா ஆர்சி நம்மள பாஸ் ஆர்சி நொன் ஆர்சி வந்து ஒண்டா தான் கால் பண்ணிருக்காங்க, ஒரே அந்த கேட்டகரி தான். ஸோ அதனால வந்து 30 பேர் கிட்ட எடுத்திருக்காங்க. எவரேஜ் வந்து 0.4. ஸோ மத ரீதியான பாடங்களுக்கு எவரேஜ் வந்து 0.4. நான் புத்திசத்தை சொல்றேன், ஏன்னா தமிழ் மீடியத்துல இல்லாதால மேக்சிமம் வந்து 1.1 கிறிஸ்டியானிட்டி பாடத்துக்கு அந்த மைனஸ் வந்து மினிமம் வந்து மைனஸ் 0.6. ஜப்னா கிளிநொச்சி அங்கதான் கூட வந்திருக்கு. நுவரெலியா புத்தளத்துல 3 3 பேர். சரி, அடுத்தது எவரேஜ் வந்து பார்த்தோம் 1 தசம் அப்படின்னு பார்த்தோம். சரிண்ணே, அது அவ்வளவுதான். அடுத்தது வந்து பார்த்தோம்னு சொன்னா பெஸ்ட் லாங்குவேஜ் தமிழ் முக்கியமா பாக்குறது. ஸோ இதோட இந்த வீடியோ நிப்பாட்டுறேன்னா அடுத்த பார்ட் 2ல வந்து என்ன செய்யறேன்னா இதை தொடர்ச்சியா அப்படி செஞ்சுட்டே போறேன். என்னன்னு சொன்னா என்ன கதைக்க வேண்டிய கூட இருக்கு. பாய்.